இவர் சுஃபியான் தௌரி சொல்கிறார். இப்போ பொருளாதார இந்த சப்ஜெக்ட்களை பாருங்கள், இப்போ தான் அது பகுதியில் வருது. பொருளாதார விஷயத்தில் அவருடைய இது லிஅன் உஹல்லிஃப அஷரத் ஆலாஃபி திர்ஹம் யுஹாசிபுனி அல்லாஹு அலைஹா. பத்தாயிரம் திருகத்தை நான் விட்டுட்டு செல்றது, என் சொத்துல பத்தாயிரம் திருகம் இருக்குது, விட்டுட்டு செல்றது. சுஃபியான் தௌரி எப்படி சொல்லணும்? எனக்கு நாளை மறுமையில் நான் அல்லாஹ் பயப்படுகிறேன், அல்லாஹ் என்ன விசாரிப்பா அப்படி சொல்லலை அவர். இவ்வளோ பேணுதல். ஆனால் என்ன சொல்கிறாண்டா, லிஅன் உஹல்லிஃப அஷரத்த தராஹிம் அஷர அந்த அஷரத்த ஆலாஃபி திர்ஹம், பத்தாயிரம் திருகங்கள் நான் விட்டு செல்றது எனக்கு சார். இந்த திருகம் பற்றி நம்ம ந- அளவு அளவு நிர்வகிக்க நம்ம பேசணும்னு நினைக்கிறோம். ரசூலான காலத்தில் ஒரு திருகத்தில் ரெண்டு ஆடு வாங்கிக்கிறார். அதுக்கு பிறகு திருகம் விலை குறைஞ்சிதா ஆடு விலை கூடிச்சான்னு தெரியல, சரியா மாற்றங்கள் நடந்திருக்குது. அதனால் அதாவது அஹ், இங்க பத்தாயிரம் திருகத்தை விட்டு செல்வது எனக்கு சிறந்தது, அல்லாஹ் அதை பற்றி விசாரிப்பது, மறுமையில் விசாரிக்கக்கூடிய பத்தாயிரம் திருகத்தை விட்டு செல்வது எனக்கு சிறந்தது. அஹப்பு இலைய மின்னன் அஹ்தாஜ் இலன்னாஸ், மக்கள்கிட்ட நான் கேட்குறதை விட, மக்கள்கிட்ட எனக்கு தேவை ஏற்படுறதை விட எனக்கு பத்தாயிரம் என்ன திருகத்தை என்ன சொத்தாயிரம் பத்தாயிரம் திருகம் ஊரெல்லாம் பேசுறேன் பாருங்க, ம- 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 இந்த பெரிய பெரிய ஆலிமண்டி பேசினார், சொத்து நிறைய விட்டு நல்லது அது. நான் வந்து அடுத்தவங்கள்ட்ட கேட்குறதை விட மறுமையில் அல்லாஹ் என்ன அதை விசாரிக்கிறேன் நல்லது. இது வந்து சுஃபியான தௌரியுடைய இதில் நிறைய நான் என்ன செய்கிறேன் பார்க்குறேன். அது என்ன காரணம்டா, மன்னர்கள்ட்ட தேவைப்படாமல் இருக்க, விளங்கிட்டா, அஹ் வசதி படைத்தோட தேவைப்படாமல் இருக்க, இந்த நிலை எனக்கு இருப்பது மிகவும் சிறந்தது அப்படின்றார்.